SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாள், செப்டம்பர் இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை திதி. இன்று முழுவதும் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணங்கள் செய்யக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். ஏன்னா அந்த புரட்டாசி மாதத்தில் வர்றது வந்து அவ்வளவு ஒரு மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த நாளில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த பூஜைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிரார்த்தங்கள், இதெல்லாமே பண்ணுங்க. இன்று முழுவதும் உத்திர நட்சத்திரங்க. அமிர்த யோகம் இன்று முழுவதும். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் வந்து பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும். சூலம் மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், தொழிலில் கடன்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை வந்து அமையுதுங்க. தொழிலுக்காக இல்லைன்னா வந்து ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க வச்சுக்கோங்களேன், அந்த வியாபாரத்திற்காக வந்து ஒரு கடன் வாங்குவீங்க, வீட்டுக்காக ஒரு கடன் வாங்குவீங்க. தொழில் சார்ந்த சில முயற்சிகள், தொழில் சார்ந்த ஒரு பயணங்கள், அதுக்காக வந்து இன்னைக்கு போவீங்க. ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து இன்று மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி, மனசுல நினைத்த காரியத்தை வந்து இன்னைக்கு பண்ணுங்க. அதுல பாத்தீங்கன்னா லாபமோ லாபம் இன்னைக்கு உங்களை தேடி வரும். துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் மாறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அதாவது ஒரு பிசினஸ் சம்பந்தமான ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்குங்க. சரிங்களா? நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். மனசுல வந்து தன்னம்பிக்கையும் தைரியம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மனசுல வந்து சிறு சிறு சங்கடங்கள் இருந்தா கூட உங்களுடைய முயற்சிகளின் மூலமாக அந்த சங்கடங்களை வெற்றிகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். புதிய ஒப்பந்தங்களில் வந்து கையெழுத்து வந்து இன்னைக்கு போடுவீங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுங்க. நீங்க ஒன்று பேசுனீங்கன்னா எதிராளிகள் வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. இதன் மூலமாக சங்கடங்கள் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. இன்னைக்கு உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே ரொம்ப நாளா இருக்கக்கூடிய ஒரு கடனை வந்து திருப்பி ரிட்டர்ன் வாங்கிடுவீங்க. சரிங்களா? மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு, எதிர்பாராத ஒரு தனவரவு, நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து ஒரு லாபங்களுடைய அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். துலாம் ராசிக்கு இன்று பயணங்கள் இருக்கின்றது, விரயங்கள் இருக்கின்றது. உணவு விஷயத்துல ரொம்ப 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 கவனம் எடுத்துக்கோங்க. பழைய உணவுகளை வந்து தயவு செய்து தவிர்த்துடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த புரட்டாசி மாசத்துல வந்து சில பேர் சைவம் மட்டுமே சாப்பிடுவாங்க. அப்போ சைவம் மட்டுமே எடுத்துக்கொள்வது மிக மிக சிறப்பு. இன்று ஒரு நாள் மட்டும் ஓகேங்களா? அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து லாபங்கள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், அதே நேரத்தில் வந்து நீங்க தொழில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பாராத ஒரு தனவரம் வந்து இன்னைக்கு இருக்கு. திடீர்னு பெரிய லெவலில் வந்து ஒரு ஆர்டர் ஒன்று கொடுப்பாங்க. சரிங்களா? அதன் மூலமாக லாபங்கள் உங்களை தேடி வரும். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். தனுசு ராசிக்கு இன்று தொழில் சார்ந்த எண்ணம், தொழில் சார்ந்த ஒரு முயற்சி, நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், வீட்லையும் சரிதான், உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும்.
மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய முயற்சியின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். சரிங்களா? புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசு சார்ந்த ஒரு வேலைகளுக்காக முயற்சிகள் எடுக்கலாமா அப்படின்ட்டு அந்த விஷயத்துல இருந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால அவிட்ட நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. புதிய ஒப்பந்தங்கள் இதே மாதிரி விஷயங்கள் வந்து இன்னைக்கு பண்ண வேண்டாம். கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மனசுல சிறு சிறு சங்கடங்கள், குழப்பங்கள் எல்லாமே இருக்கும். பேச்சின் மூலமாகவே எதிர்பாராத வில்லங்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமா இருக்கு. அதனால பேச்சு பேசும்போது ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். மீன ராசிக்கு கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு லாபம், உடல் மனம் சுறுசுறுப்பு, எதிர்பாராத ஒரு தனவரவு. உங்க அதாவது நீங்க பாக்குற வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வந்து பரிசுகள் இருக்கிறது, பாராட்டுகள் இருக்க இருக்கிறது. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இது வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.